மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் குழித்துறை மறைமாவட்டம் தேனருவி சமூக தொடர்பு மையம் சார்பாக அன்பான வாழ்த்துக்கள். குருத்துவத்தை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியின் வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய பணி வாழ்வின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்கிறோம். இருபது ஆண்டுகள் கென்னடியுடைய அந்த அருட்பணி வாழ்வின் அந்த பயணத்தில் கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஒரு பங்குல தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், ஒன்பதாவது ஆண்டு முடிய போகுது செம்பருத்தி விலையில்.
ஒன்பதாவது ஆண்டு முடிய போகுது இல்லையா? இப்போ நல்ல மகிழ்ச்சியான அனுபவங்கள், சுவாரஸ்யமான அனுபவங்கள்லாம் நிறைய இருக்குமே இல்லையா?
கட்டாயம் நிறைய அனுபவங்கள் உண்டு.
அண்ட் ஒன்பது ஆண்டுகள் ஒரே பங்குல அப்படின்னா போர் அடிக்காம போகுதுன்னா உங்களுடைய பணியுடைய சிறப்புகளை சொல்லலாமே.
சிறப்பு அப்படின்னு சொல்கிறத விட எல்லாம் ஒரு சின்ன சின்ன யுக்திகள், அவ்வளோதான். குருமடத்தில் படித்து கொண்டிருந்த போது மங்களூர் குருமடத்தில் பயிற்றுவித்த தந்தையர்கள் சொன்ன சில யுக்திகள் நினைவு வருது. எப்படி அப்படின்னா, திருமண தம்பதியர்கள் தினந்தோறும் காலையில் எழும்பக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு தான் எங்களுடைய திருமண நாள் நினச்சிக்கிடணுமா அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் எங்களுக்கும் தந்தையர்கள் அதை சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் எழும்பி திருப்பலி நிறைவேற்றுகின்ற போது இதுதான் என்னுடைய முதல் திருப்பலி அப்படின்றது போல ஒரு உணர்வு. இது வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் இதே அப்படியே நான் நினச்சிக்கிட்டனால ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையாக திருவிழா சிறப்பாக இருந்திருக்குது. அதனால எந்த சோர்வோ தொய்வோ இல்லை.
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மைக்கு போட்டு சொல்லியாச்சு சார்.
அப்போ கிட்டத்தட்ட ஃபாதர் சகாயதாஸ் நீங்கள் இருபத்தைந்தாவது ஆண்டை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு மறை மாவட்டத்திலையும் பங்குலேயும் மற்றபடி பொது அரங்கிலும் ஏ ஏராளமான அனுபவங்கள் இருக்கும்.
ஆமாம்.
அந்த அனுபவங்கள்லாம் சொன்னீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுனில் ஃபாதருக்கெல்லாம் ரொம்ப எழுச்சியாக இருக்கும்.
எனக்கு மட்டும் இல்ல, அவருக்கும் கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா அவரும் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி தான் இருக்கார் போல இருக்கு. ஏன்னா அவர் முடிய பாருங்க, எல்லாம் போயிருச்சு. அதனால அவருக்கும் பயனுள்ளதா இருக்கும். நீங்க சொல்லலாம்.
இல்லை, அப்படி இல்லை.
ம்
அதாவது நம்ம இந்த பணி வாழ்வில் வந்து நமக்கு எப்போதுமே சீனியர்ஸ், நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க, வழக்கமாக சொல்லுவாங்க இந்த ட்ரெண்ட் செட்டர்ஸ் அப்படின்வாங்க, அப்படிதானே? நமக்கு முன்னாடி இருந்து அவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ அவர்கள் வந்து நம்மளை நல்வழிப்படுத்துறது, தட்டி கொடுக்கறது, சில சின்ன சின்ன காரியங்கள் நம்ம தப்பாக செஞ்சோன்னா நமக்கு ஒரு சின்ன குட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு முதல் பணித்தளம் வந்து புத்தன்துறை, கோட்டாறு முறை, இப்போதைய கோட்டாறு முறை மாவட்டத்தினுடைய புத்தன்துறை.
ம்.
உண்மை.
அங்கே ஒரு அந்த காலத்தில் ஒரு பெரிய கோயிலெல்லாம் கட்டினீங்க, எனக்கு நல்லா நினைவு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தான் முதல் ஆலயம்.
ஆ ஆமாம்.
ஆமாம், அது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புனரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கடைசியில் ஆலயம் இடிந்து விழுந்துட்டு, அப்போ வந்து அதை கட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டேன். இப்போ என்ன பேராசிரியர் இப்போ ஓய்வு நிலை ஆயர் சூசை மாணிக்க அடிக்கடி சொல்லுவாங்க, மக்களை கட்டி எழுப்புறேன் மக்களை கட்டி எழுப்புறேன்னு குறும்படத்தில் பீலா விட்டுட்டு இப்போ போய் கோயிலை கட்டிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அடிக்கடி.
ம் ம் ம்
அப்புறம் அந்த மாதிரி அது ஒரு அந்த ஒரு காலகட்டம். அந்த எனக்கு பக்கத்தில் வந்து ஃபாதர் மெல்கியாஸ் எனக்கு அடுத்த பங்கில் ஒரு சீனியர் ப்ரீஸ்ட், அதுக்கு அடுத்த பங்கில் வந்து மார்ட்டின் அலங்காரம். இவங்களுடைய அந்த ஒரு நட்பு, அவங்க அந்த வயது பாராமல் நமக்கு நம்மளோட இருக்கக்கூடிய அந்த நம்ம காட்டின ஒரு பாசம், சில வழிகாட்டுதல்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
ஒரு ஒன்றை நினைவு கூறணுன்னா, ஒரு முறை வந்து ஒரு சின்ன பிரச்சனை தொடர்பாக வந்து வெளிநாட்டில் இருந்து ஒருத்தர் எனக்கு ஒரு
ம்
இந்த தொலைபேசி தானே உண்டப்போ தொலைபேசி வழியாக என்ன தொடர்பு கொண்டு உன் தலையை எடுத்துருவோம் பார்த்துக்க, நான் ஊரில் வந்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல.
ஆமாம். ஐயோ. ம்.
இப்போ நமக்கு சின்ன வயசில் அப்போ கொஞ்சம் சின்ன பயமாக ஒரு
நான் அவ்வளோ பெரிய எதுவும் பிரச்சனையா தலையெடுக்கிற அளவு?
இல்லை பெரிய பிரச்சனை இல்லை, அது ஒரு கோபத்தில் அவர் சொன்னது.
சிம்பிள். ஓகே ஓகே.
அவருக்கு இன்டென்ஷனை வந்து நம்ம தலையை எடுக்கிறது கிடையாது.
ம் ம் ஒரு ஓகே.
பட் ஆனால் நம்ம அந்த அந்த நேரம், அந்த சூழல், அந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் நமக்கு இருந்த அந்த மன உணர்வு கொஞ்சம் ஒரு சோர்வை தந்த மாதிரி இருந்தது.
ம் ம்.
ஃபாதர் வந்து இப்படியே கேள்விப்பட்டிருக்காரு, சின்ன ஃபாதர் இல்லையா, அவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் டல்லாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னா என்னை கூப்பிட்டுட்டு இருந்தார் பொழிக்கிற பக்கத்து. அப்புறம்
சின்ன ஃபாதர் மட்டும் இல்லை, கொஞ்சம் அழகான ஃபாதரும் கூட. அதனால கண்டிப்பா அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்கலாம்.
கட்டாயம் கட்டாயம். ஆ சரி.
கண்டிப்பா
அதை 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 சொல்கிறது யாருன்னு பார்த்துடுங்க.
அவர் ஆமாம்மா, ஒரு இளங்குரு அவருக்கு அனுபவத்திலிருந்து
ஆ அதை அதை
இல்ல, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால நீங்க திரும்பி பாருங்க எப்படி இருந்திருப்பாரு
சொல்றாரு. ம் முன்னாடி. ஆமாம்மா. ஆ கட்டாயம் கட்டாயம்
அப்போ அதனால்
அப்படின்னு.
கட்டாயம்.
அப்புறம் நான் புளிக்கரைக்கு போகிறேன்.
ம்
அப்போ ஃபாதர்கிட்ட சொல்கிறேன், ஃபாதர் இப்படி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அப்போ ஃபாதர் ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே வேண்டாம், நீ ரொம்ப சும்மா ஜாலியாக இதை எடுத்துகிட்டு மக்களுக்கு ஒரு தகவல் மட்டும் சொல்லிடு. இதை வந்து ஒருத்தர் வந்து என்னுடைய தலையை புக் பண்ணியிருக்கிறாரு, கை காலெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது, அதனால் யாருக்காவது தேவைன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம், பிறகு உங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சும்மா சொல்லி விட்டுருங்க, விட்டுருங்க, அதோட அதோடு நீங்கள் விட்டுறணும் அப்படின்னா.
ம் ம். ஆ, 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 ஆ. வேற வேறுபடக்கூடாது. ம் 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 ம். அந்த வகையில் உண்மையிலேயே அந்த மூத்த குருக்களுடைய பழுத்த அனுபவங்கள், வழிகாட்டுதல்கள் மிக சிறப்பான ஒரு உந்து சக்தி புதிய குருக்களுக்கு. ஆனால் இப்போ நம்ம மத்தியில் ஒரு புதிய குரு இருக்கிறாரு. புதிய குருனால அஞ்சு வருஷம் ஆயாச்சு.
புதிய குரு இல்ல, ஐந்து வருடம் முடிஞ்சு.
இருந்தாலும் இந்த புதிய தலைமுறைக்கு அப்படிப்பட்ட உணர்வுகள் இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க அந்த ஜெனரேஷன் கேப்புன்றது மிக ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணன் கென்னடியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நமக்கு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டி தான். பல முறை திருவிழாக்களுக்கு போயிருக்கிறேன். ஒன்பது ஆண்டுகள் போர் அடிக்காமல் அந்த பங்கு எப்படி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றது மாதிரி அவரும் மகிழ்வாக தான் இருக்காரு, மக்களும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ஒரு ஹைடெக் சிட்டியை வந்து அவருங்க உருவாக்கியிருக்காரு செம்பருத்தி விலையில.
இல்லை ஒரு நல்ல கோயில், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஏராளமான பணிகள் இல்லையா?
அப்போ அதை பார்க்கும்போது இருபது ஆண்டு குருவுக்கு இப்படி இருக்கும்போது எட்டு ஆண்டு குரு என்ன எட்டு அடி பாயண்டாமா, பத்து அடி பதினாறு அடி பாயம்
சரி.
உணர்வு வருது.
உணர்வு வருது. இப்ப சுனிலுக்கு அந்த உணர்வு தான். ஜெனரேஷன் கேப் எல்லாம் இல்லை இங்க.
கேட்டுக்கிட்டே அப்படியா? அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்,
எழுச்சிதான்.
ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்போ சுனில் வந்து சீனியர் பிரீஸ்ட்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கிறீங்க.
இந்த நிகழ்வுக்கு வரும் பொழுதே கொஞ்சம் பயந்துட்டு தான் வந்தேன். ஏன்னா எல்லாருமே சீனியரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
பட் இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு.
ம் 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 நமக்கு பங்கு அனுபவங்கள் ஒரு சைடு, ஆனால் நம்ம எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தந்தை அலோசியஸுக்கு மிக சிறப்பான அனுபவம்.
உங்களுடைய அனுபவம் நல்ல பயனுள்ள அனுபவங்கள்.
ஏன்னா ஆயரோடு செயலராக இருந்து பணிபுரிந்து பல அனுபவங்களை பெற்றவர். ஆனால் அமைதியாக இருக்கிறார் இன்னைக்கு, ஏன்னு தெரில. ம்
அந்த ஆயர் இப்பொழுது பணி செய்து கொண்டிருக்கிறார்களா எப்படி? ஏதாவது தகவல்கள்?
பணி ஓய்வு ஆயர்.
பணி ஓய்வா?
பணி ஓய்வு. ம்.
ஆமாம்.
உண்மையில் அது ஒரு நல்ல மகிழ்ச்சியான அனுபவம். நான் சொல்றதை பொறுத்த வரைக்கும் ஒரு காரங்காடு ஒரு பழமையான பங்கு இருந்தாலும் நான் என்னுடைய கிளை பங்கு குழிவிளையிலிருந்து வர்றேன். அருள்பணியாளர்கள் வந்து அவ்வப்போது தான் வருவார்கள் திருப்பலிகளுக்கு.
இல்லை, அங்கே கொஞ்சம் மக்கள் தானே உண்டு, எப்படியாக நீங்கள் வசமாக தப்பி வந்தீங்க?
உண்மையிலே அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். ஏனென்றால் அண்ணன் வந்து
ஒரு குருசடி மாதிரி இருந்த இடம்.
நான் பிறந்த காலத்தில் தான் உருவான ஆலயங்கள். அண்ணன் சொன்ன மாதிரி அந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்க அம்மா வந்து காரங்காட்டை சார்ந்தவர்களானதால கொஞ்சம் பயபக்தி, ஜபம், புனித வாழ்வு அதிகம்.
காரங்காடுன்னு சொன்ன உடனே இன்னொன்று சொல்கிறேன், அந்த பகுதியிலெல்லாம் ஒரு பெரிய தாய் போன்றது காரங்காடு, ஒரு பெரிய மிஷன்.
அந்த பகுதியில் ஓரளவுக்கு நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய பெரும் பகுதி பங்குகளை உள்ளடக்கிய ஒரு மிஷன் வந்து காரங்காடு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், பெரும்பகுதி. ஆ ஆமாம் ஆமாம், காரங்காடு.
என்னுடைய பேரை பார்த்தா உங்களுக்கு தெரியுதுலா, மைக்கேல் அலோசியஸ்.
ம்
அலோசியஸ் காரங்காட்டினுடைய புனிதர், மைக்கேல் வந்து குழிவினையினுடைய புனிதர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அலோசியஸ்ன்றது தமிழாக்கம் செய்து ஞான பிரகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஞானப்பிரகாசியா.
பரவலாக நிறைய பேருடைய பேர்கள் அப்படி இருக்குது.
தம்பி வந்து ஆயிரம் செயலராக இருக்கும்போது என்னுடைய பங்கிற்கு வந்திருந்தார்.
ஆ ம்
ஆயரோட சேர்ந்து பாக்கியபுரம் பங்கு.
எந்த பங்குக்கு? வாக்கியபுரம். Okay okay, அருமனை.
அங்கே வந்து ஒரு சமய நல்லிணக்க விழா வச்சுருந்தோம்.
ம் ம்
பரபரப்பாக இருந்தது எல்லாம். ஆனால் இவர் அமைதியாக ஆயரை அழைத்துட்டு வர்றது, அதை கூட வைக்கிறது, உட்கார வைக்கிறது, அவருடைய அந்த பணியை பார்த்தா உண்மையிலே அவர் மற்றதுலெல்லாம் கவனம் செலுத்துகிறாரோ இல்லையோ, அந்த ஆயருடைய அந்த மூமெண்ட் எல்லாத்துலேயுமே அவருடைய ஒரு கரிசனை,
நிழல் மாதிரி இருந்து
நிழல் மாதிரி.
நிழல் மாதிரி கரிசனையோடு இருந்ததை நான் அனுபவித்தேன் அந்த நேரத்தில்.
ஆ ஆ ஆமாம்.
நான் சொன்னேன், கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா. இல்லை, ஆயிரம் வரட்டும், ஆயிரம் வந்த பிறகு சாப்பிடலாம். அந்த ஒரு கரிசனை அவருக்கு இருந்தது. ஒரு அருட்பணியில்
அதனால தான் அவர் எப்போவுமே தன்னை இளமையாக வச்சிருக்கிறாரு. பாருங்க, எப்போவுமே சிரித்து மகிழ்ந்திருப்பார்.
இல்லை
அப்பட்டு விலையிலும் கூட அந்த மக்கள் மீது ரொம்ப கரிசனை இவருக்கு அதிகமா இருக்கும்.
கூடுதலாக ஒன்று சொல்லணும்னா, எங்களுக்கு நம்ம முளகுமூடு வட்டார குருக்கள் பேரவையினுடைய செயலராகவும் இருக்கிறாரு. அவரை கண்டா எங்களுக்கெல்லாம் பயம்.
இல்லை இல்லை எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது வந்து ஆயர் உடல் நலமுற்று இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் அவரை உண்மையிலே ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கிட்டாங்க.
ம் எல்லாருமே
அது வந்து ஒரு நல்ல பணி.
குருத்துவ பணியில் அது ஒரு சிறப்பு பணியாக நான் பார்க்குறேன். ஒரு ஆயருக்கு இவ்வளவு தூரம் ஒரு அந்யோன்யமாக நெருக்கமாக யாரும் இப்படி செய்ய முடியாது.
அவர் அந்த ம் அது ஒரு அந்த பழமையான அந்த கத்தோலிக்க மரபு, காரங்காடு அந்த மரபிலிருந்து வரக்கூடிய ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஒரு
ம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே அருள் பணியாளர்கள் பலருக்கும் அவருடைய பெற்றோர், குறிப்பாக தாயினுடைய ஜபம், அவங்களுடைய அந்த உந்துதல் இருக்கும். அது வழியில் எனக்கும் இருந்தது என்பது உண்மையிலேயே அது மறக்க முடியாத ஒன்று. அருள் பணியாளர் நம்முடைய வட்டார முதல்வர் அவர்களுடைய பணியை பாக்கியபுரத்தை ஞாபகப்படுத்தினதால சொல்கிறேன். இரவு பன்னிரெண்டு இருபது மணி நாங்கள் அங்கே கூட்டம் எல்லாம் முடித்து அந்த எக்குமினிசம் சர்வீஸ், அந்த ஃபாதருடைய அந்த உந்துதல் ஏற்கனவே சொன்னாங்கல்ல, அதை சொன்னது தான் அவங்களுடைய அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ், இன்டர்ரிலீஜியஸ் டயலாக், எல்லாரையும் அழைத்து அவங்கள உபசரித்தது, எல்லா மதத்தில் உள்ளவங்களையும் செய்தது உண்மையிலேயே இன்று வரைக்கும் நிறைவு வைத்திருக்கிறார் என்றால் உண்மையை பாராட்ட வேண்டியது.
ம் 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 ம்
சுமார் ஏழு ஆண்டுகள் நிறைவுற்ற போதும் நினைவில் வைத்திருக்கின்றார்கள்.
ம் இன்னொன்று நான் நினைக்கிறேன், அந்த நம்ம அந்த பல்சமய உரையாடல் அந்த பணியிலேயே நீங்கள் ரொம்ப ஈடுபட்டு இருந்தீங்க, அப்படிதானே?
நம்முடைய ரொம்ப மாவட்ட அளவில் மாவட்ட அளவில் சில பணிகள் எல்லாம் செய்துட்டு இருக்காங்க.
நம்ம மாவட்டத்தில் அளவில். ஆமாம் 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 ஆமாம்.
நீண்ட காலமாக கோட்டாருக்கும் குளித்துறைக்கும் நான் தான் இயக்குநராக இருந்திருக்கிறேன்.
ம் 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 நமக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ தந்தையை விட்டுட்டா போதும்.
இந்த பல்சமய உரையாடல்
ஆமாம்.
அது வந்து
ஆ ஆ மத பிரச்சனைகள்லாம்.
இது பலி பலிக்கடா மாதிரி
பலிக்கடா.
ஆமாம்
சொல்ற மாதிரி இருக்கு.
செம்மறியாடு.
ஆமாம்மா.
உண்மையிலேயே நம்முடைய மண்ணின் அருள் பணியாளர்களை எண்ணுகின்ற போது நமக்கு ஏதாவது செய்யணும்ல ஒரு உந்துதல் வருது. ஒரு புறம் வந்து நல்ல பாண்டித்துவம் பெற்றவர்கள் எழுத்துத்துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், பாடல்களாக இருக்கலாம், அவர்களுடைய அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கலாம், இன்னும் ஒரு சமூக விழிப்புணர்வுக்கான செயல்பாடுகள். நம்ம அருள் பணியாளர்கள் பார்க்கும்போது மக்களை வளர்த்தெடுக்கணும், மக்களை கட்டி எழுப்பணும், வெறுமனி பூசையை மட்டும் இல்லை, அவங்களுடைய ஆன்மீக காரியங்களை தேவை நீ தாண்டி சமூக பொருளாதார முயற்சிகளை நம்ம செய்யணும்னு சொல்லும்போது உண்மையிலே இளங்குருக்கள் அவங்கள பார்த்துட்டே இருக்கிறாங்க, அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அண்ணன் வந்து பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் பணி செய்கிறாரு, இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி செய்கிறாங்க, இன்னும் அந்த இளமை துடிப்பு இருக்குது, கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க, வயரெல்லாம் பெருசாகல, ஜிம்பாடியா இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சி இருக்குது.
ம்
அதுக்கான ரகசியங்களையும் நீங்கள் சொல்லணும். உங்களுடைய ஓய்வு, உங்களுடைய உணவு, உங்களுடைய உடற்பயிற்சி
ம்
எல்லாமே சாப்பிடுவோம். இல்லை என்ன இருக்குது, சாப்பாட்டில் வஞ்சம் வைக்கிறதே கிடையாது.
ஆமாம்மா. சாப்பாடில் காக்கா மாதிரி எது வேணாலும் சாப்பிடணும்.
ஆமாம், எதுவுமே சாப்பிட்றது அதில் ஒதுக்குறதே கிடையாது.
ஆமாம். இது நீங்கள் அது ஒன்று எனக்கு நினைவு வருது. இளங்குருமடத்தில் ஃபார் ஜான் குழந்தை சொல்லுவார், என்ன டேபிளில் என்ன வ வழங்கப்படுதோ அதை சாப்பிட்டே ஆகணும்.
ஆ ம் அதில் விருப்பம் எல்லாம் அப்படியே சொல்ல.
ஆமாம், அந்த இது கிடையாது.
ஆமாம், அந்த விருப்பம் எல்லாம் கிடையாது.
அதுதான் நம்ம ட்ரைனிங். ஒருவேளை அலோஷியஸுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது அந்த ட்ரைனிங்.
ஆமாம்,
அதுக்காக தானே இந்த காஃபிக்கு வந்திருக்கோம்.
பெங்களூர் நீங்கள் அந்த இது நாங்கள் மங்களூரில் படித்த, இப்போ நாங்கள் ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம். தந்தையும் மங்களூரில் படித்தவர் தான்.
நானும் மங்களூர்.
நானும் அது ஒரு பழமையான ஒரு குறுமடம். நான் வந்து நூற்றி இருபத்தைந்தாவது பேட்ச்சு அதில். அப்போ இப்போல்லாம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்த ஒரு குறுமடம், பழமையான குறுமடம். அங்கே மேங்களூரியன்ஸும் இதே போல் நமக்கு அவங்க ஒரு நல்ல மரபு, கத்தோலிக்க மரபுடையவங்க. ஐநூறு ஆண்டுகள் சரியான கத்தோலிக்க மரபு. விதவிதமாக உணவு இருக்கும். குறிப்பாட்டு இந்த பன்றி உணவு விதவிதமாக வைப்பாங்க. நான் அப்போ நினச்சிட்டு உண்டு, ஏதோ ஒரு ஒரு பெரிய இங்கே வந்தனால எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இல்லைன்னா இது போன்ற ஒரு பன்றி உணவு கிடச்சிருக்காது, நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம்.
அந்த
விதவிதமான உணவுன்னு சொல்லும்போது ஒண்ணு எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
நான் மங்களூர் குருமடத்துல படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முறை ஒரு வீட்டிற்கு விருந்திற்காக அழைத்திருந்தாங்க. அங்க போயிருந்தோம். அங்க மதிய உணவுக்கு லெக் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நானும் என்ன நினைச்சேன்னா, லெக் பீஸ்னா நம்ம ஏரியாவில் உள்ள லெக் பீஸ் மாதிரி கிடைக்கும், சிக்கன் லெக் பீஸ் கிடைக்கும்னு பார்த்தேன்.
சிக்கன் கோழி கோழின்னு ம்
ம்
அங்கே சிக்கன் தான் கொடுத்தாங்க. ஆனா அந்த விரலோடு அதை கொடுத்தாங்க.
ம்
நான் பார்த்துட்டோன்னே பயந்துட்டேன்.
சுட்டு கொடுத்தாங்களோ?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்ல இல்ல, சுடாமலே அப்படி அந்த விரலோடே கொடுத்துட்டாங்க. நம்ம பகுதியில அதை வெட்டி எரிஞ்சிருவாங்க இல்ல, அங்க அப்படியே முழுமையா
ஆ ஆ ஆ
இல்லை, இப்போதான் அதை வெட்டி எறிகிறாங்க.
கொடுத்தாங்க.
முன்னாடி இந்த சிக்கன் எல்லாம் ரொம்ப பரவலாகிறதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல எல்லாம் வந்து அதை சுட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ இல்லை, அது இது நமக்கு அது ஒரு பெரிய அது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கோட்டாறு, குழித்துறை அந்த காலத்தில் பல இந்தியா முழுவதும் பல குருமடத்துக்கு அனுப்புகிறாங்க.
அந்த
அதே ஒரு பயங்கரமான செழுமை. ஏன்னா ஒவ்வொரு இடத்தினுடைய தன்மைகள். இப்போ நானும் பெங்களூரில் வித எங்களுக்கே கிளாஸ்லேயே பல ஆட்கள் நாய் ஊறுகாய் கிடைக்கும், இல்லை இங்கே கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாகா ரெண்டு நாகா சகோதரர்கள் என் கூட படித்தாங்க, கீகோ நாமஸ்.
பூனை சாப்பிடுவாங்களாப்பா?
ஆ
பூனை
பூனை சாப்பிடுவாங்க,
அது எப்படின்னு தெரில. ஆனால் நாய் ஊறுகாய் நல்லா சாப்பிட்ருக்குறேன் இதெல்லாம்.
உண்மையிலேயே இந்த
ஆமாம்.
அதில் இப்போ
உணவுன்னு சொன்ன உடனே
ம் ம்
நீங்கள் அந்த நாய் ஊறுகாய் சாப்பிட்டனால தான் இவ்வளவு ஜோவியலாக
கொஞ்சம் துள்ளி குதிக்கிறாங்க,
இல்ல, அவர் கை கொடுக்குற பார்த்துருக்கீங்களா? கையை பிடிச்சாலே அது ஒரு இரும்பு பிடியாதான் இருக்கும், அதுல ஒரு இருக்கா இருக்கும்.
நல்ல துள்ளி குதிக்கிறாரு.
ஆமாம்மா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுவாக மாறுகிறோம்.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
அப்ப நான் ரொம்ப சாஃப்டா இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
பூந்தமல்லி குருமடத்தில் படிக்கும்போது அந்த ஃபீஸ்ட்டுக்கெல்லாம் நாங்கள் ஆவலோடு இருப்போம்.
ம் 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 ம்
சேலத்துலேருந்து மாம்பழம் வரும், நல்ல மாம்பழம் சாப்பிடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி பன்றி அங்கேயும் வளர்க்குறதுனால அங்கே பன்றி உண்டு, மாடு வளர்க்குறாங்க, பசு வளர்க்குறாங்க, நல்ல பால், நாலு நேரமும் காஃபி டீ குடிச்சிக்கலாம்.
ம் ம் ம்
உண்மையிலேயே டீக்கன்ஸுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் பழம் பழம் கிடக்குதோ சக்கப்பழம் கிடக்குதோ எல்லாம் பறித்து கொண்டு வச்சு ரூமில் வச்சு பழுக்க வைக்கிறது.
ம் ம்
சப்போட்டா பழம் இருந்தால் அது ரூமுக்கு வந்துடும், மாம்பழம் இருந்தால் வந்துடும். அப்படி ஒரு நல்ல இயற்கையான ஆம்பியன்ஸ் அங்கே இருக்கிறது.
ம்
உண்மையிலேயே எல்லா குருமடங்களிலும் அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். வீட்டில் அம்மா சாப்பாடு தரும்போது வேண்டான்னு சொல்லுவோம், அங்கே போன பிறகு சாப்பிடணும்னு தோணும்.
ம் ம்
ஏன் கிடைக்காது சரியான விஷயங்கள், அதனால் கிடைக்கும்போது வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்.
ம் Very good, very good. இந்த திருச்சியில் படித்தவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. காம்பவுண்ட் விட்டு வெளியே வந்தாங்கன்னா விதவிதமான உணவு, விதவிதமான தேநீர்.
காம்பவுண்ட்
கையேந்தி பவன் எங்க குறும்படத்துக்கு நேரம் முன்னாடி ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னாடி மாலை நேரத்தில் வந்து அந்த ஒரு
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சந்தேகம் என்னன்னா, காம்பவுண்டை விட்டு வெளியே விடுவாங்களா?
இல்ல, காம்பவுண்டுக்கு
இல்லை
அதெல்லாம்
உள்ளேயே நல்ல விதவிதமான உணவு தான்.
இந்த சென்ட் பால்ஸில் உள்ள ஒரு அனுபவத்தை நானும் சொல்ல விரும்புகிறேன்.
ஆ
சென்ட் பால்ஸில் உள்ள நம்முடைய குரு மாணவர்கள் மூன்றாவது ஆண்டு இறையியல், இவங்க வந்து அங்கே ஃப்ரீயாக சாப்பிட்டு நல்லா இருந்ததுனால அஞ்சலி ஆசிரமத்துக்கு வந்தாங்க.
ஆ ஆ அங்கே மைசூர்லையா?
அது ஒரு சுவையான அனுபவம், அதனால் சொல்லிடுறேன். மைசூரில் அப்போ அந்த
ஆ ஐயோ.
ஆசிரம அனுபவத்துக்கு போகணும்.
ஆசிரம அனுபவத்துக்கு வந்தாங்க.
ஆசிரம அனுபவம். ஆ ஆ
வந்த சமயத்தில் முதல் ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா இருந்தாங்க.
ம்
அதுக்கு பிறகு இவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு, கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், கட்டாயம்.
எங்களுக்கு அங்கே வந்து இந்த அதிகமாக இந்த தென்னை மரம் இருக்குது, சப்போட்டா இருக்குது, பிறகு ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு ஒன்று, இந்த மூன்றும் தான் அங்கே உள்ள மெயின் இது.
ம் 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 ஓ ஆ ஆ
அந்த இந்த அதில் முக்கியமாக இவங்க ராத்திரி வந்து எல்லாருமே என்ன செய்வாங்க, எங்கள் ஜெபம் முடிஞ்ச உடனே எல்லாம் படை எடுத்துருவாங்க எங்கள் மைசூர் நோக்கி, மை வெளியே.
மைசூர் வெளியே, ஆசிரமத்துக்கு வெளியே போனது ஆசிரம அனுபவத்துக்காக.
ஆமாம், எங்கே போ ஆசிரமம் எங்கே போகிறது?
ஆ ம் ம்
ஆசிரமத்தை அனுமதி வெளியே போய் நல்ல உணவு சாப்பிட்றதுக்காண்டி போவாங்க.
ஒரு ஆ ம் ம் ம்
சரி, அது சாப்பிட்டதும் நல்லது தான் போகிறது.
நீங்க பின்ன இலை தழைகளை போட்டுட்டு இருந்திருப்பீங்க அங்க,
ஆ ஆமாம் ஆமாம்.
இதில் இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, அதெல்லாம் சரி வெளியே போய் சாப்பிட்டாங்க நல்லது.
ஆடு மாடுகளுக்கு போடுற மாதிரி.
அங்கே இருந்து தென்னை மரத்துல இருந்து தேங்காய் எல்லாம் தீர்த்து விட்டாங்க.
பசி கொடுமைன்னா என்னப்பா பண்றது?
என்ன ஆமா, ஏன்னா இங்க திருச்சியில அவங்களுக்கு நிறைவான உணவு, விதவிதமான உணவு, சுவையான உணவு.
இது ஒரு மாதம் எதுக்கு வந்ததுன்னா ஒரு ஆசிரம அனுபவத்துக்கு வந்தது.
ஆசிரமத்துல அதனுடைய தன்மையே வேற. ஆமா,
அப்போ இந்த ஆசிரம அனுபவத்தில் அவர்களுக்கு அனுபவம் எப்படி இருந்ததுன்னு உள்ளதை சொல்கிறது.
வயருக்கு அதெல்லாம் தெரியாது இல்லப்பா, பசிக்கு அதெல்லாம் இந்த பசி வந்தால் பத்து மறந்து போகும்.
ஒண்ணும் இல்லை, நீ அதுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாதா? நம்ம ஆட்கள் நம்ம குமரி மாவட்டத்துல அந்த மீன் ஒரு சுவை கிடைக்காம ஒழுங்கா சாப்பிட முடியல நிறைய.
ஆமா, அலோசியஸ் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து நான் நினைக்கிறேன், அதாவது நம்முடைய முன்னோடிகளுடைய பணிகளை பார்த்து நம்ம வந்து நிறைய கற்றுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு எனக்கு வந்து நான் முளகுமூடு பங்கில் பணியாற்றினால எனக்கு அந்த அனுபவத்தை சொல்லலாம். அங்கே பணியாற்றிய கார்மல் அருட்பணியாளர்கள், மிஷினரிஸ், மறைபரப்பு பணியாளர்கள், அந்த காலத்தில் அவங்க எவ்வளோ சிந்திச்சிருக்கான் பாருங்க. அதாவது மக்களுக்கான திட்டங்கள், மக்களை ஆற்றல் படுத்துறதுக்கான திட்டங்கள், அதெல்லாம் வந்து அழகாக வந்து யோசித்திருக்கா. ஒரு ஓடு தொழிற்சாலை அந்த காலத்திலே, செங்கல் அறுக்கிறதுக்கான தொழிற்சாலை, பெண்களை ஆற்றல் படுத்துவதற்காக இந்த குச்சி தையல்
விக்கர்.
குச்சி தையல்.
தையல் அந்த அந்த இது அந்த ஒரு தொழிற்கூடம், இப்படி யோசித்து செய்யிருக்காங்க. அதற்கு பின்னாடி நீங்கள் ஒவ்வொரு ஊர்களையும் பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் இருக்காங்க. அப்போ நீ பள்ளியாடி எடுத்துக்கிட்டாச்சுன்னா ஃபாதர் பீட்டர் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஃபாதர் பத்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாடத்திட்டுவிளை. இப்படி எல்லா ஊர்கள்லையுமே அவ்வளோ அற்புதமான பணிகளை செய்தவங்க இருந்திருக்காங்க. நம்ம காலத்தில் கூட இந்த தன்னிறைவு திட்டத்துக்கான தொடக்கங்களை எல்லாம் வந்து பங்குகளுடைய தன்னிறைவுக்காக, மறை மாவட்டத்தினுடைய தன்னிறைவுக்காக எல்லாம் அற்புதமான பணிகளை செய்த அருட்பணியாளர்கள் இன்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
ஒரு சிலர் வந்து இறைவனடி சேர்ந்திருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கக்கூடிய இடத்துல உண்மையிலே அதாவது இவ்வளவு சவால்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அருட் ஒரு அருட்பணியாளர்களுக்கு வந்து ஏராளமான சவால்கள் இருக்குது. சமூகம், நாம் யாருக்காக பணி செய்கிறோமோ அந்த மக்கள் நமக்கு தரக்கூடிய சவால்கள், இவை அனைத்தின் மத்தியிலும் நம்ம வந்து முன்னோக்கி போகிறதுக்கு, சந்தோஷமாக வாழ்றது, மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு வந்து எது காரணமாக இருக்குது? இந்த முன்னோடிகள் நமக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய படிப்பினைகள்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு மூத்த அருள் பணியாளரிடம் ஒரு முறை உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பணியாற்றி கொண்டிருந்த அந்த நேரங்கள்லாம் பக்கத்தில் உள்ள ஒரு அஞ்சு பங்குகள் நாலு பங்குகள் உள்ள குருக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஒவ்வொரு நாளுமே அவங்க ஏதாவது ஒரு நேரத்துல சேர்ந்து வந்து உரையாடுவது, விளையாடுவது, இதெல்லாம் வந்து அன்னைக்கு அவங்க பழக்கமாக கொண்டிருந்தாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
அதனால பங்கு பணிகள் சில நேரங்களில் சவால்கள் இருந்தாலும் கூட இந்த அருள் பணியாளர்களோடு உள்ள அந்த உறவு, இந்த மூத்த அருள் பணியாளரோடு நாங்கள் அன்னைக்கு கொண்டிருந்த அந்த அவங்க பகிர்ந்த அந்த அனுபவங்கள் எல்லாம் அன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு கூட அருள் பணியாளர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க.
கட்டாயம் அந்த மூத்த குருக்கள் நம்முடைய இந்த மண்ணை செதுக்கிறதுல அவங்களுடைய அர்ப்பணம், நான் எனக்கு எப்போவுமே குருத்துவ வாழ்க்கையில் என்னுடைய உள்ளத்தை கவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஈர்ப்பு சக்தி அதுதான். இங்கே இருந்த ஒவ்வொரு பணியாளர்களும் அதில் மிக சிறப்பாக நம்முடைய இந்த மறை மாவட்டம்லாம் நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு மிக அற்புதமான அடித்தளம் அமைத்த கொ கொல்லம் ஆயர்
அலோசியஸ் பென்சிகர்.
அலோசியஸ் மரிய பென்சிகர் மறக்கவே முடியாது. அவரோடு சேர்ந்து கொல்லத்திலிருந்து நம்ம கோட்டாறு பிரிந்த பிறகு கூட அந்த காலத்தில் அங்கிருந்து நிறைய பேர் நமக்காக பணி செஞ்சாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஏஜே ஜோசப்பாக இருக்கலாம், விஜே ஸ்டீஃபனாக இருக்கலாம், இன்னும் நிறைய பேர், லோப்பஸ், ஜார், போர்ஜியோ பீட்டர்ஸ், ஜான் டெபன்சின், எக்கச்சக்கமான நிறைய ஆட்கள் நம்முடைய நினைவுகளுக்கு வருது.
ம்
ஒவ்வொரு தந்தையர்களையும் பார்க்குற நேரம் அவங்களுடைய பணி அர்ப்பணம். இப்போ எனக்கும் உண்மையிலே சொல்ல அந்த மகிழ்ச்சியை பற்றி சொன்னீங்க, ஒரு சோர்வில்லாததை சொன்னீங்க. எனக்கு தனிப்பட்டதில் இதுவரைக்கும் நான் கலப்பையில் கை வச்சுட்டு பின்னோக்கி பார்க்கலை. அது ஒரு அடிப்படையான ஒரு கொடை, கடவுள் தந்த ஒரு கொடை குருத்துவம் அப்படின்னு நான் உணர்றேன். அதோடு சேர்ந்து இந்த மூத்த குருக்கள், நம் கண்முன்னே வாழ்ந்த குருக்கள், அவங்களுடைய பணி அர்ப்பணம், அதுதான் எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குது, ஒரு எழுச்சியை கொடுத்துட்டு இருக்குது. இது என்னுடைய ஒரு அனுபவமாக இருக்குது.
உண்மையிலேயே நம்முடைய மூத்த அருள் பணியாளர்கள் வந்து நம்ம மறக்க முடியாத உண்மை. அவருடைய தியாகம், அர்ப்பணம், எண்ணங்கள். இப்போ அண்ணன் சகாதாஸ் சொன்னது மாதிரி அந்த பெண்களுக்கான குச்சி தையல், அதிலிருந்து இன்றைக்கு பென்ஷன் வாங்கி வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க. மாதந்தோறும் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதை மட்டுமே வைத்து அவர்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதியவர்கள் அறுபது அறுபத்தைந்து வயதில் உள்ளவங்க இருக்கிறாங்க. இன்னும் கண்கூடாக அதை காண முடிகிறது. இன்றைக்கும் நமக்கு கண்டிப்பாக சாமியாராக வந்தோம் ஒரு ஃபேஷன் அப்படின்னு நினைக்கலாம், அருள் பணியாளருடைய உந்துதல் இருக்கலாம், அம்மா அப்பா போட்ட விதையாக இருக்கலாம், வாத்தியார் சார் யாராக இருந்தாலும் சரி சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு கஷ்டமான சூழல் வரும்போது, நெருக்கடி வரும்போது, எதுக்குடா வந்தோம், இவனுக்கு வேலை செய்ய வந்தோம் அப்படின்னு உணர்வு வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அருள் பணியாளர்கள், நான் வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டும், அருள் பணியாளர் டொமினிக் சாவியோ, அருள் பணியாளர் பிரிமஸ் சிங், அருள் பணியாளர் ஜெயக்குமார், டேய் எங்கே இருக்கா தம்பி, வெளியே போமா. உண்மையிலேயே உடைந்து போகக்கூடிய நேரங்களில் இவர்கள்லாம் நம்ம வந்து தூக்கி விடுறாங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் என்னுடைய மறையுரைக்கு வந்து அண்ணன் Robert John Kennedy. Beautiful, very beautiful, super, வந்து பொழிச்சிருக்கு ஒரு மறையுரை.
ம்.
பத்தாம் திருவிழாக்களுக்கு கூப்பிடுவது. அப்போ இளம் அருள் பணியாளர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்ன செய்யுதுன்னா, நம்ம நல்ல மறைவுரை வைக்கணும், நல்ல தயாரிப்போட போகணும். உண்மையிலேயே அதுதான் நம்மளை அந்த பழைய சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மனத்தாங்கல்கள், மன உளைச்சல்கள், சோர்வுகள் எல்லாத்தையும் தட்டி தூர போட்டுட்டு நம்ம அண்ணமார் நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம அருள் நம்ம கூட இருக்கிறாங்கன்னு உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடியது. உண்மையிலேயே நன்றியை நாங்கள் இந்த நேரத்தில் சமர்ப்பிக்கணும் நம்முடைய மூத்த அருள் பணியாளர்களுக்கு.
மூத்த ஆளா ஆக்கியாச்சு.
இதை விட ஐம்பது ஆண்டு உள்ள ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கப்பா.
அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லலாம்.
அதோடு அலோசியஸ் சொன்ன இந்த மாதிரி நல்ல தன்மைகள், அதோடு சேர்ந்து நம்மை அழைத்த இறைவன் நம்ம பராமரிக்கிறார். அதுதான் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. உலகம் தர பல சவால்கள் இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சி உந்துதலாக இருந்து நம்ம எழுச்சி பெற செய்கிறது. ரெண்டாவது, நம்ம மக்கள் என்னதான் குறைகள் இருந்தாலும் பலவீனங்கள் மத்தியிலும் நம்ம அன்பு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆசீர் பெற்ற மக்கள் நமக்கு ஒரு பெரிய சக்தின்னு நான் நினைக்கிறேன்.
பயிர்
கட்டாயம் நம்முடைய கோட்டாறு குழித்துறை இந்த பொதுநிலையினருடைய ஈடுபாடு அது பெரிய சொத்து தான் நமக்கு. அவங்க நம்மோடு இணைந்து செயல்படுவதும் நாம் அவர்களோடு இணைந்து செயல்படுவதும் அதுதான் உண்மையான ஒரு கத்தோலிக்க திரு அவை. உண்மையிலேயே வத்திக்கான் சங்கத்தின் உணர்வுகளை நாம் வாழ்ந்து காட்டி கொண்டே இருக்கிறோம்.
இல்லை, மக்கள் மீ மக்கள் இந்த அருட்பணியாளர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய அந்த பாசத்தினுடைய ஒரு வெளிப்பாடை நான் பார்த்தது நம்முடைய மறை மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மூத்த அருட்பணியாளர்களுக்கான இல்லம்.
ம்.
சரி, அந்த இல்லத்தை நம்ம கட்டி முடிக்க முடியாமல் இருந்த நேரத்தில் ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், மக்களை தேடி போவோம், மக்களுக்காக உழைத்த மூத்த தந்தையர்கள் தானே அங்கே இருக்காங்க, அதை சொல்லி மக்கள்கிட்ட கேட்போம் அப்படின்னு முயற்சி எடுத்த நேரத்தில் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக பணம், பொருட்கள், அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மக்கள் கொடுத்தது.
ம். குட்.
கட்டில், மேஜை, அங்கே இருக்கக்கூடிய dining table, dining hall, fan எல்லாமே வந்து யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டால் மக்கள் கொடுத்தது. அப்போது இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான சூழ்நிலைகளில் கூட மக்கள் அருட்பணியாளர்களுக்கு மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அவர்களுக்கு அவர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய பாசத்தை எல்லாம், இதெல்லாம் இப்போ நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காரியங்கள்.
ம்.
அந்த கொரோனா நேரம் அவ்வளவு நெருக்கடியான பொருளாதார நெருக்கடியான காலத்தில் இந்த சம்பவங்கள்லாம் மக்கள் செய்திருக்காங்க நமக்கு.
நெருக்கடி. ம் ம். ஆமாம் ஆமாம்.
சமீபத்தில் பார்த்த ஒரு மலையாள திரைப்படத்தில் ஒரு அருமையான வரி வரும். அதாவது நாம் எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அழகான ஒரு உலகத்தை படைக்கிறதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப அது என்னை தொட்ட ஒரு காரியமாக இருந்தது. என்னுடைய பணி வாழ்வில் வந்து நான் அதை தான் நினச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் நேற்றைய விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மக்களை அன்பு செய்ய வேண்டும், கட்டி எழுப்ப வேண்டும், ஆற்றல் படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வோடு பணி செய்கிறதுக்கான ஒரு உந்துதலை இந்த நாள் இந்த நாளில் நம்ம பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள் எல்லாம் நமக்கு தந்து எனக்கு தந்திருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த வாய்ப்பை தந்த மாதா தொலைக்காட்சிக்கும் நம்முடைய தேனருவி சமூக தொடர்பு மையத்துக்கும் உண்மையிலே நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
என்னுடைய வாழ்வை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலி கொண்டாட்டங்களை செய்கின்ற பொழுது ஒரு புதிய உணர்வும் புதிய ஒரு ஆற்றலும் தான் நான் பெறுகிறேன். அப்போ அந்த நற்கருணை கொண்டாட்டம் என்பது வெறும் ஒரு சடங்காக மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வினுடைய கொண்டாட்டமாக நான் அதை பார்க்கிறேன். அந்த கொண்டாட்டம் என்பது எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் அது தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் காலையில் நான்கு மணிக்கு எழும்பினாலும் ஈவினிங் ராத்திரி வந்து பதினோரு மணிக்கு தூங்க போனாலும் அந்த ஒரு உற்சாகமான ஒரு மனநிலை நமக்கு உருவாக்கி கொடுப்பது இந்த திருப்பலியினுடைய ஒரு நல்ல ஒரு ஒரு அதிலிருந்து வரக்கூடிய ஒரு சின்ன ஆற்றல், அதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா அந்த குருத்துவம் என்பது ஒரு கொண்டாட்டம், அது வந்து ஒரு ஒரு மற்றும் ஒரு இது மட்டுமல்ல, ஆன்மீகத்தை நம்ம பார்க்குறது மற்ற சமூகத்தில் விடுவது மட்டும் இல்லை, சமூக விடுதலைக்காக போராடுவது மட்டுமல்ல, அதை என்னுடைய வாழ்வில் நான் ஒரு கொண்டாட்டமாக அதை என்றைக்கும் நான் விருந்தோடு கொண்டாடுவது போல தான் உணர்கிறேன்.
நற்செய்தியை அறிவிப்போரின் பாதங்கள் எவ்வளவு அழகானவை. உண்மையிலேயே என்னுடைய மனதை தொடக்கூடிய இறைவார்த்தைகளில் அதுவும் ஒன்று. அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் விடுத்த அழைப்பையும் கொடுத்த கொடையும் ஒருபோதும் திரும்ப பெறுவதில்லைன்னு பார்க்குறோம். உண்மையிலேயே துவண்டு போகக்கூடிய நேரங்களில் நம்முடைய மகிழ்வை நாம் கடவுளில் இணைக்கின்ற போது, நம்முடைய சக சகோதர குருக்களில் இணைக்கின்ற போது இந்த குருத்துவ வாழ்வு நிறைவான வாழ்வாக இருக்கும், மகிழ்ச்சியான வாழ்வாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை கொடுத்த தேனருவி சமூக தொடர்பகம் என்னுடைய நண்பர் சர்ஜின் ரூஃபஸ் அவர்களுக்கும் இனிமையான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நானும் இந்த நாளில் கடவுள் தகுதியற்ற எனக்கு இந்த அழைத்தலை ஒரு கொடையாக கொடுத்திருக்கிறார், பிச்சையாக கொடுத்திருக்கிறார். அந்த இறைவன் என்னோடு இருந்து என்னை வழி நடத்துகிறார் என்ற உணர்வு எப்போவுமே என்னை உந்தி தள்ளிக்கொண்டே இருக்கிறது. அதனால் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பூரிப்பும் பணி ஆர்வமும் ஒவ்வொரு நாளும் பெருகிட்டே தான் போகுது. எனவே இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் ஆண்டவர் குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த நாளில் நானும் அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நாள் உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் எல்லாரோடும் பகிர்ந்து கொண் கொள்வதற்கு இந்த நேரம் கிடைத்தமைக்கு உண்மையிலேயே மகிழ்கிறேன். வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஒளிந்தேன். ஆனால் என்ன, கடவுள் எப்படியோ நீ மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று அழைத்து கூட்டிக் கொண்டு வந்தார். இது என்னுடைய
இன்றைக்கும் அப்படிதான், இன்றைக்கும் அப்படிதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த ஆளு.
அப்படியா?
ஆமா, வர விரும்ப விருப்ப தெரிவிக்காத ஆளு.
ம், இந்த சின்ன பருவத்திலே எப்படி இருந்தா?
ஆ
அப்படி இருந்தா இல்லை, மூத்த தந்தையர்கள் எல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு பயப்பதட்டம் இருக்க தான் செய்யுது.
அப்போ வந்து எனக்கு பதிலாக இன்னொரு மூத்த தந்தையே வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
ம் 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 ம்
வாய்ப்பை இன்னொரு ஆளுக்கு கொடுக்க விரும்புகிறேன்.
ம்
அப்போ இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறேன். இந்த இடத்துல இருந்து என்னுடைய அழைத்தல் வாழ்வை நினைத்து பார்த்தேன். அதே போன்று என்னுடைய அழைத்தல் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதே மாதிரி இன்னும் நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து இறை அழைத்தலுக்காக அவங்க வந்து ஊக்குவிக்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, குருக்களுடைய வாழ்வு வந்து எப்போவுமே துன்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, குருக்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் எல்லாருமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்து நன்றி கூறுகிறேன்.
அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, எனவே அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி சுனில் வந்து அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. இறை அழைத்தல்ல இந்த தடவை நிறைய பேர் ஏராளமான குருக்களுக்காக அருட்சகோதரர்கள் வருவாங்கன்னு நம்புவோம் நம்ம.
கட்டாயம் கட்டாயம்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த குருத்துவம் ஏற்படுத்திய நாளிலே இந்த மகிழ்ச்சியான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய பணிவாழ்வுக்காக இறைவனை வேண்டுங்கள். எல்லோருக்கும் நன்றி.